யாழ்ப்பாணத்திலிருந்து வயாவிளான் பள்ளிக்கூடம் வரைக்கும் சைக்கிளில் சென்று பார்வையிட்ட தருணம் இந்த வீடியோ. பல ஸ்டூடெண்ட்ஸ், அதாவது சின்ன பிள்ளைகளோட வந்து பள்ளிக்கூடம் முடிஞ்சு ஒரு சின்ன சின்ன பம்பளம் விட்டு கொண்டு போனான். இது எல்லாமே ஒரு வீடியோக்காகவே வாங்க முழுவதும் பார்ப்போம். வசாவிளான் பள்ளிக்கூடத்துக்கு, அதாவது வயாவிளான் மத்திய கல்லூரி, அங்கே கோயில்லாம் இருக்குன்னு கட்டுவாங்க பாருங்க. அவ்வளோ கிலோமீட்டர்.
புன்னால தொங்கல் அங்கால போயிடாது, போலீஸ் போயிடாது.
அதான் புன்னால கட்டுவான். அதான் ஆமாம், அதானே புன்னால கட்டுவானு என்ன?
நீங்க இதால வாரீங்க, பின்னால கட்டுனால தான்
நில்லுங்கம்மா நில்லுங்கம்மா. எங்கே?
இந்த இதால நேர போங்க. பின்னால கட்ட சந்தி இது பலாலி ரோட்டல்.
ஆ, இது பலாலி.
ஓ,
புன்னால கட்டுவான் சந்தி எங்கே முடியுது?
பின்னால கடை பழக்க சந்தி கொண்டு வர்றது.
ஓ ஓ,
அதால நேர போங்க. அதுல நாலு சந்தி. நான்
இப்படியா நேராக போனால் புன்னால கட்டுவானே? அப்போ அதெல்லாம் தாண்டியா நாங்கள் வர்றோம்.
நீங்கள் இப்ப பலாலிக்கு வாருங்க.
நாங்கள் யாழ்ப்பாணத்தை அப்படியே நேர் லைனில் வந்து நிற்கிறோம்.
நீங்க
எவ்வளோ கிலோமீட்டர் அம்மா? யாழ்ப்பாணம் இருக்குல்லோ, யாழ்ப்பாணத்தில் இங்கே மட்டும் எவ்வளோ தூரம்
ஓ, அது உங்களுக்கு தெரியா? நீங்கள் இப்ப பின்னால கடை சந்தி கலந்துதான்.
வந்து இருக்கம்மா? இது பலாலி என்ன?
வடக்கு பின்னால் கட்டுவாங்க கிடந்தா அதுக்குள்ளே போகிறது.
ஓ, இல்ல நேர போங்க.
வடக்கு உள்ள கொஞ்சம் நேரம்.
ஐயோ, நீங்கள் இப்ப வந்த மாதிரி தெற்கு ரோட்டாலே எப்படி போனா சந்தி அல்ப சந்தி கொண்டு வருது.
அதாவது நேராக போனாலே புன்னால கட்டுவான் தானே? ஆ ஆ
அது தவறுனா பின்னால கட்டவன் சந்தி.
ஆ,
அந்த சந்திலேருந்து இஞ்சால போனால்
இங்க
அந்த
சந்தி இருக்கு, சந்திலேருந்து இஞ்சால இஞ்சால
பின்னால கட்டவன் சந்தியில இருந்து எந்த ரோட்டுக்கு திரும்ப
வலது பக்கம்.
சார் வலது பக்கம்.
சுண்ணாவா?
ஓ, சுண்ணாமோ?
அது சுண்ணாம்பு.
அது சுண்ணாம்பு. இஞ்சால பக்கம்
இது நிராகர.
நீலாவரா?
நிராகர.
சரி சரி, நிலாவர கிணறு இருக்கா? சரி சரி,
அதான் புண்ணா கட்டுவான்.
அதுதான் முன்னால கட்டு.
நிலாவர கிணறு இங்கே இருந்து பக்கத்துலையா?
அது அந்த சந்தியில இருந்து அவ்வளவு தூரம் போகும்.
ஆமாம், இதுக்கும் எவ்வளோ தூரம்னு சொல்லி தான் நான் வந்து நிற்கிறேன்.
பின்னால கட்டவன் சந்தினா அந்த ரோட்டுக்கு போய்
ஓகே ஆமாம், நிற்க விட மாட்டேனுமா?
ஆமிகாரன் வந்துடுவான்.
ஓ சரி சரி.
அங்கால போலீஸ். சரியா?
அதுங்கால போக மேலாட வசாவிளானின் குழந்தைகள்.
பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஜூஸ் ஆவா ஐயா? எவ்வளோ ஜூஸ்? 5 ரூபாயோ? 10 ரூபா. நல்லா இருக்கணும். 10 ரூபா ஜூஸ் இந்த ஐயாட்ட வேணாங்க. போயிட்டு ஐயா, நன்றி. ஆ அண்ணா, இப்படி ஜூஸ் இல்லைன்னா நான் சின்ன வயசுல குடிச்ச ஞாபகம். அப்போ இப்போ குடிக்கும்போது சந்தோஷம் தானே? ம், நன்றியா.
5 ரூபா ஜூஸ் 10 ரூபா ஜூஸ் கன்வர்ஷனில் கடைக்காரர் இருக்கிறபடியால
ம், கண்பத்தில் கடைக்கா.
சூப்பருங்கண்ணா பைக் அங்கே இருக்கு பார்த்தீங்களா? இதான் கோண்டாவில் நம்மளோட. இந்த ஐயாட்ட யூஸ் பண்ணாங்க 130 ரூபா. ம் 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 ஆனால் ஒரு சில நேரம் கஞ்சி குடிக்கிற மாதிரி இருக்கு மெயின் ஐயா.
நாங்களே சரி பண்ணுறோம். நாங்கள் இதான் மைனக்காரன் கொண்டு வந்தாலும் நாங்கள் விற்கிறான வேலை. அவன் என்னத்தை கலக்கிறான்?
இந்த புதுசாக புதுசாக குடிக்கும் போது நல்லா இருக்கும். பின் கொஞ்சம் குடிக்கிற அந்த கஞ்சி குடிக்கிற மாதிரி கஞ்சியில் ஒரு சீனி போட்டுக்கலாம். உண்மையாக அப்படி தானே?
இது வந்து மயில வந்து என்ன நெஸ்டமெண்ட் எல்லாம் செய்த கடைசி கழிவுக்கு தானே இதை போட்டு செய்யலாம். கடைசி கழிவுக்கு ஏதோ கெமிக்கலை போட்டு செய்து விடுறாங்க. செய்து விடுறான்.
ம் ம்
எங்கடாக்கள் புளிய புளிய குடிக்கணும். வந்தவங்களுக்கு ஒரு ரெண்டு பேரை குடிக்க சரியா இருக்கு. மூன்றாவது வாங்க போய் சிக்கல் இருக்கு. கழிவு தண்ணி மாதிரி வரும்.
அதான் பிரச்சனை. மைலோ
இதில் இந்தியால வசவனம் 6 12
10 கிலோமீட்டரா சா கூட கூட என்ன எனக்கு என்ன கூடமா இருக்கிறாய்?
12 சரி 13 கிலோமீட்டர் பாருங்க.
இங்க இருந்து யாழ்ப்பாணம்.
ஓ, 12 கிலோமீட்டர் இருக்கும். வெளிநாட்டுக்காரனை வச்சு தான் செய்ய டெஸ்ட் பண்ணுவோம்.
ஏ நான் வெளிநாடு இல்லடா. ஏ கம் மாடுடி.
என்ன அறியா நம்ம கொண்டது
எப்படி இருக்கு?
அந்த ஐஸ்கிரீம் வேலைக்கு வரும். அதை மாதிரி இதை பைக்க போட்டு விற்கிறான்.
எப்படி இருக்கு?
ஐயா அந்த சிரிப்பை பாருங்க. எல்லாரையும் இப்போ பிடிக்க போறோமா? ஓ
கடுப்புலையும் பசி கொடுமையிலையும் வேற இந்த பாடசாலை மாணவர்களை இதோ இங்கே முன்னால கட்டணம் வடக்கு வசவிலான் வீதியிலே காணக்கூடியதாக இருக்கு.
சைக்கிளில் பிள்ளைகள் கஷ்டப்பட்டு பள்ளிக்கூடம் முடிச்சு போகுதுகள்.
அது பசி கொடுமையிலையும் கடுப்புலையும்
ஓ இதில் கொஞ்சம் பேர் வந்து போய் கொண்டிருக்கீங்கன்னா பாப்போம் வேலையும் பிடிச்சி. டேய் தம்பியா, தம்பி வசாவளம் பள்ளிக்கூடம் என்ன மாதிரி போகுது? வாங்க இங்கே ஓடி வாங்க அவனுக்கா. இங்கே வாங்க தம்பி ஓடி. ஆனால் தம்பி ஓடி வராட்டி திரும்பி வரணும். இங்கே வா, அட இங்கே வாடா தம்பி. டே தம்பி, எத்தனாம் ஆண்டு படிக்கிறீங்க பள்ளிக்கூடம்? ஆ ஏழாம் ஆண்டு பள்ளிக்கூடம் எப்படி போகுது தம்பி? இங்கே வாங்க ஓடி. இவனும் வர மாட்டான், இவனும் காலேஜ் போட்டான் போடா. அடுத்தது பிடிப்பா. இது அம்மா தோட்டத்தை தோட்டத்தை காட்டு.
போறான் வினோரா. தம்பி டேய் தம்பியா
அவங்க ஒரு ஸ்லோ பண்ண அவங்க மூவ் பண்ண மாட்டாங்க. ஏன்னா பதி கொடுமையில வராங்க.
தம்பி, இந்த வீட்டை போய் என்ன சாப்பாடு? டேய் தம்பி, இந்த வீட்டை என்ன சாப்பாடு? வாடா தம்பி டேய், உங்களை தானே கேட்கிறேன், வீட்டை போய் என்ன சாப்பாடு?
சாப்பிட சாப்பாடு, சாப்பிட சாப்பாடு.
சாப்பிட்ற சாப்பாடு. நன்றி தம்பி.
ஆ
அவன் வீடியோ பாத்தீங்க,
ஆ
அவன் வீடியோ பாத்தீங்க.
ஆ நல்ல விடா. படிக்க படிக்க படிக்கிற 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 படிங்களா?
அப்பா வீட்டை காட்டு, வீட்டை. ஓ கோயில பாரு தம்பி, என்ன மாதிரி வடிவாடா
ம்
பிள்ளைகளை வளர்த்து பள்ளிக்கூட மாணவர்கள் எவ்வளவு தூரம் போய் கொண்டிருக்காங்கன்னு பார்க்கும்போது தெரியும். வாழை மர தோட்டத்தில் தங்கச்சி, இந்த வீட்டை போய் என்ன சாப்பாடு? ஆ தங்கச்சி, வீட்டை போய் என்ன சாப்பாடுன்றது முகத்துல கதைக்கிறாள் இல்லையாப்பா. சரி அவங்க எடுக்காங்க.
ம் சரி.
நான் தம்பி, நான் தனியா வரட்டா? தம்பி தம்பி, உன்னை பார்த்து இவன் பாடுறான். இஞ்சி ஈடு பலகா.
ஓகே, இப்படித்தான் நான் வந்து யாழ்ப்பாணத்துலேருந்து வயாவிளான் சென்றிருந்தேன். நல்ல அருமையாக இருந்தது. நீங்களும் இந்த வீடியோ ரசிச்சிருப்பீங்க நம்புகிறேன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுக்கு தெரிஞ்ச வயாவிளான் ஆட்களுக்கும் அனுப்புங்க. ஏனெண்டா இது ரொம்ப ரொம்ப அரிதான ஒரு காணொளி எடுக்கக்கூடிய தருணமாக இருந்தது.